அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பங்குனி உத்திரமும் அதன் சிறப்புகளும். வாங்க பார்ப்போம். பங்குனியில் மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்குகின்றன. பனி தரும் குளிர்ச்சியும் சூரிய ஒளி தரும் வெப்பமும் இதமாகவும் பதமாகவும் உள்ளன. தமிழ் நூல்கள் இம்மாதத்தை பங்குனி பருவம் என்றும் இதில் கொண்டாடப்படும் வசந்த விழாவை பங்குனி விழா என்றும் சிறப்பித்து கூறுகின்றன. மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய நாள் பங்குனி உத்திரம். தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி என்கின்றன புராணங்கள். தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமை உண்டு. இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன என்பதை குறித்து இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம். அதில் பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உண்டு. இந்த திருநாளில்தான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம். இந்த விரதத்தை கல்யாண விரதம், திருமண விரதம் என்றும் கூறுவார்கள். சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள் இதுதான். அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்நாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகின்றனர். சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான். முருகன் தெய்வானையை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான். பர்வதராஜன் தவத்தால் பத்மத்தில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இந்நாளே. ஸ்ரீரங்க மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்ததுதான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர நாள்தான். இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சி வரதராஜன் ஆலயத்தில் ஸ்ரீபெரும் தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி, பூதேவி, மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகீதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். தேவேந்திரன் இந்திராணி, நான்முகன் கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்தரத்தன்றுதான் நடைபெற்றன. தசரத மைந்தர்கள் ஸ்ரீ ராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருகுணன் ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அழகுமிகு இருபத்தேழு கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான். பங்குனி உத்தரத்தன்று சில கோயில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்போது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். பங்குனி உத்தரத்தன்று கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடிப்பது மிகவும் நன்று. அருகே உள்ள ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கும் கல்யாண வைபோகம் நடக்கும். அதுபோல திருமழலைப்பாடியில் நந்தி கல்யாணம் கண்டால் முந்தி கல்யாணம் நடக்கும். பங்குனி மாதத்தில் ஏற்றிய தீபத்தில் சிவனும் பார்வதியும் ஐக்கிய சொரூபமாக காட்சி தருகின்றனர். அதனால் அன்று திருவிளக்கு பூஜை செய்து பாவங்களை விலக்கி பகையகற்றி புண்ணியம் பெறலாம். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினமும் பங்குனி உத்திரம்தான். அன்று தண்ணி பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியம். நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பங்குனி உத்தர விரதம் இருந்தவர்களின் மறுபிறவி தெய்வ பிறவியாக அமையும். இந்த திருநாளில் லோபமுத்திரை அகத்திய முனிவரையும் திருமாலின் புதல்விகளான அமிர்தவல்லியும் சுந்தரவல்லியும் தேவயானை வள்ளியாக பிறவி எடுத்து முருகனையும் மணந்து கொண்டார். பூரண புஷ்கலா ஐயப்பனையும் ரதி மன்மதனையும் கல்யாணம் செய்து கொண்டனர் என்று கந்த புராணம் கூறுகிறது. திருமணஞ்சேரி, ஆலங்குடி, ஸ்ரீவாஞ்சியம், திருமகள், திருவிடந்தை, திருவேதிக்குடி, பிள்ளையார்பட்டி, திருவீழிமிழலை, திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரி, காஞ்சி, மாங்காடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்செந்தூர், திருசத்திமுற்றம், கேரளத்தின் திருமணஞ்சேரி, ஆரியங்காவு மற்றும் மணமுடிச்சநல்லூர், திருப்பாசேத்தி, திருவேள்விக்குடி, திருநெல்வேலி, திருவாரூர், வேதாரண்யம், திருவிடைமருதூர், கும்பகோணம், திருநல்லூர், திருமழபாடி, திருப்பாலைத்துறை, பந்தநல்லூர், மதுரை, திருக்குற்றாலம், திருவேற்காடு, திருச்சோற்றுத்துறை, வைத்தீஸ்வரன் கோவில், திருநாகேஸ்வரம், பூவாளூர், சக்தி கோவில், திருமணமங்கலம், விசாலேஸ்வரன் கோவில், தாடிக்கொம்பு, திருத்துறைப்பூண்டி ஆகிய தலங்களில் ஏதேனும் ஒன்றுக்கு சென்று திருமணம் விரைவில் முடிய வேண்டும் என வேண்டிக் கொண்டு வரலாம். வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். குழந்தை வரம் வேண்டுபவர்களும் இத்திருத்தலங்களில் ஏதேனும் ஒன்றுக்கு சென்று வந்தால் குழந்தை வரம் கிடைக்கும். திருமால் கன்னிகாதானம் செய்து வைக்க, பிரம்மன் வேள்வி நடத்த, சொக்கநாதரான சிவன் மீனாட்சியை பங்குனி உத்தரத்தில் மணக்கிறார்.
திருமண வைபவத்தில் கன்னிகாதானம் அளிக்கும் சடங்குதான் முக்கியமானது. இக்கோல சுதை சிற்பம்தான் எல்லா திருமண மண்டபங்களிலும் மணமேடையின் பின்புற சுவற்றில் இடம்பெற்றுள்ளது. அவ்வளவு அழகிய அற்புதமான காட்சி இது. சிவன் பார்வதி திருமண கோலங்களில் ஏதேனும் ஒன்றை தரிசித்தாலும், ஆலயங்களில் திருமண வைபவம் நடைபெறும் போது அதில் கலந்து கொண்டாலும் மங்களகரமான மனவாழ்வு பெற்று மகிழ்வுடன் வாழலாம். கன்னிகள் விரதமிருப்பது இப்படி தரிசித்தால் விரைவில் திருமணம் கூடுவதுடன் நல்ல கணவன் கிடைத்து இனிமையான வாழ்வும் அமையும். பங்குனி உத்தர விரதம் மேற்கொண்டு அருகே உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபட்டால் சகல பாவங்களும் தொலையும். இந்த விரதத்தை கடைபிடித்துதான் தேவர்களின் தலைவனான இந்திரன் தனது மனைவியான இந்திராணியையும், படைத்தல் கடவுளான பிரம்மன் தனது மனைவியான சரஸ்வதியையும் பெற்றார். இந்த நன்னாளில் எல்லா முருகன் ஆலயங்களிலும் வள்ளி திருக்கல்யாணம், மதுரை கள்ளழகர் திருக்கல்யாணம், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்க குதிரையில் பவனி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மோகூர் எம்பெருமான் திருக்கல்யாணம் நடக்க உள்ளன. நெல்லையப்பர் கோவிலில் செங்கோல் கொடுத்த லீலையும், காரையார் சொரிமுத்தையனார் கோவிலில் பங்குனி உத்திர உற்சவம் நடைபெற உள்ளது. அழகன் முருகனுக்கு உகந்த நாள். அவர் தம் பக்தர்கள் காவடி எடுப்பதற்கும் விரதம் இருப்பதற்கும் உகந்த நாள். செல்வம் படைத்த ஆன்மீக மெய்யன்பர்கள் இந்நாளில் முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்விக்கலாம். ஊமையற்ற வல்வீரன் அர்ஜுனனுக்கு பல்குணன் என்ற திருநாமம் உண்டு. இது பங்குனி உத்தரத்தன்று பிறந்ததால் வந்த பெயர். ஊன் உறக்கமின்றி கண் இமையால் நம்மை காக்கும் இமையவர்கள் என ஸ்ரீ தாயாரும் பாற்கடல் பள்ளி கொண்டோனும் போற்றும் நாள் பங்குனி உத்திரம். உத்திரம் தாயாரின் திரு நட்சத்திரம். பங்குனி உத்திர நல்ல நாளில் கூடுதலாக தவறாது வரமளிக்கும் ஆற்றல் சிவசக்திக்கு உண்டு என்று புராணங்கள் சொல்கின்றன. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஸ்ரீ பரமேஸ்வரன் மணக்கோலத்தில் திருக்காட்சி தந்த தினமும் பங்குனி உத்திரத்தன்றுதான். கொள்ளிடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் உள்ள தலவிருட்சக மலர்கள் பங்குனி உத்தரத்தன்றுதான் பூக்கும். திருவையாறு அருகிலுள்ள திங்களூர் சிவாலயத்தில் பங்குனி உத்தர திருநாளில் மட்டும் லிங்க திருமேனியை சந்திரன் தனது கிரணங்களால் தழுவி வழிபடுவதை காணலாம். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த பங்குனி உத்தரத்தை மகிழ்வுடன் விரதம் இருந்து நம் கஷ்டங்களை போக்கிக் கொள்வோம். குழந்தை பேறு இல்லாதவர்களும் திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் நம் வீட்டில் உள்ள அனைத்து துன்பங்களும் விலக, கேட்ட வரம் கிடைக்க, நோயில்லா வாழ்வு வாழ, எப்படிப்பட்ட துயரத்தையும் போக்கும் இந்த நாளில் விரதத்தை கடைபிடித்து ஆண்டவனை மனதார மனசுத்தத்துடன் பிறருக்கு நாம எந்த கெடுபலனும் நினைக்காமல் நல்ல எண்ணத்துடன் செய்யும் எந்த ஒரு காரியமும் நம்மை விட்டு விலகாது. தூய எண்ணம் கொண்டவனுக்கு ஒரு நாளும் துன்பம் நேராது.
ஆண்டவனுக்கே மிக மிக பிடித்த இந்த திருநாளை நாமும் கடைபிடித்து முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து நம்மால் இயன்ற வேண்டுதலை செய்து கடவுளின் திருநாமத்தை இடைவிடாது உச்சரித்து ஆண்டவனின் திருக்கல்யாணத்தை நம் கண்களால் அனுபவித்து நம் தீவினையை விரட்டுவோம், நம் பாவங்களை போக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.